அன்றாட பணிகளை செய்யும்போது கலோரிகளை எரிக்க பத்து வழிகள் பற்றி பேசலாம். முதலில், வீட்டில் சுத்தம் செய்யும் போது, தூய்மை செய்யும் போது உடற்பயிற்சியாகவே கருதலாம். இரண்டாவது, சமைக்கும் போது நின்று சமைப்பது உடலை செயல்படுத்தும். மூன்றாவது, படுக்கையைச் சுத்தம் செய்யும் போது அது ஒரு சிறிய உடற்பயிற்சியாகும். நான்காவது, காய்கறிகளை நறுக்கும் போது கைகளை செயல்படுத்தி கலோரிகளை எரிக்கலாம். ஐந்தாவது, கடையில் வாங்கும்போது நடைபயிற்சி செய்யுங்கள். ஆறாவது, மின்னணு சாதனங்களை பயன்படுத்தாமல் கைமுறையால் வேலை செய்யுங்கள். எழுத்துப் பணிகள் செய்யும் போது உடலைச் சுழற்றுங்கள், இது கூடுதல் கலோரிகளை எரிக்க உதவும். எட்டாவது, குழந்தைகளை பார்த்து அவர்களுடன் விளையாடுங்கள். ஒன்பதாவது, நண்பர்களுடன் நடைபயிற்சி செய்யுங்கள், இது மகிழ்ச்சியும் தரும். கடைசி, உங்கள் தினசரி வேலைகளை செய்யும் போது எப்போதும் செயல்பாட்டில் இருங்கள். இவை அனைத்தும் எளிமையான வழிகள், ஆனால் உங்கள் உடலுக்கு நல்லது.